Hi friends, welcome to J S J JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு தமிழ் கட்டு தமிழ் லெட்டர் ரைட்டிங் தான் பார்க்க போறோம். கடிதம் தான் பார்க்க போறோம். என்ன கடிதம் பார்த்தீங்கன்னா, குடிநீர் வசதி வேண்டி விண்ணப்பம். விண்ணப்பம் தான் பார்க்க போறோம். குடிநீர் வசதி உங்க ஊர்ல வந்து க- குடிநீர் வசதி இல்லைன்னா அதுக்கான விண்ணப்பம் தான் நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு எழுதுற மாதிரி பார்க்க போறோம். உண்மையிலே நீங்க இந்த வந்துட்டு குடிநீர் வசதிக்காக எழுதுறதா இருந்தாலும் இந்த லெட்டர் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த லெட்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு படிப்புல வந்துட்டு கண்டிப்பா இதை கேட்பாங்க. எக்ஸாம்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டான லெட்டர் ரைட்டிங். ஓகேங்களா? இந்த க லெட்டர் ரைட்டிங் வந்துட்டு ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தாலும் எப்படி சொல்ல பண்ணணுன்றத சொல்றேன். அது மட்டும் இல்லாம உண்மையிலே நீங்க எழுதாதா இருந்தாலும் எப்படி எழுதணுன்றதை நான் இப்போ சொல்றேன். நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறதா இருந்தா ஏதோ ஒரு டேட் போட்டுக்கோங்க, சரிங்களா? இதே வந்து உண்மையிலே நீங்க குடிநீர் வசதிக்காக எழுதுறதா இருந்தா ஆஹ் நீங்க அன்னைக்கு என்னைக்கு இந்த விண்ணப்பத்தை வந்துட்டு நீங்க மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்க போறீங்களோ அன்னைக்கான தேதி. ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு நான் வந்துட்டு இந்த விண்ணப்பத்தை நான் வந்து மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்க போறேன் அப்படின்னா நாளைக்கான தேதியை போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது அனுப்புனர், அதாவது உங்க பேர் இந்த பிராக்கெட்ல. இப்போ நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கனாலும் சரி, இல்ல உண்மையிலே வந்துட்டு நீங்க எழுதுறதா இருந்தாலும் சரி, அனுப்புனர் பேர் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா யாரோ ஒருத்தருடைய நேம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒருத்தருடைய நேம் இப்ப கண்ணன் வச்சுக்கோங்களேன், கண்ணன் எழுதிக்கோங்க. அவங்களுடைய முழு முகு முழு முகவரி அப்படின்னு தெரியலன்னா உங்களுடைய வீட்டு அட்ரஸே கொஞ்சம் நம்பர் கொண்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி அது மாதிரி அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்களே எழுதிக்கலாம். இது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நீங்க உண்மையிலே எழுதுறதா இருந்துச்சுன்னா, உண்மையிலே இது மாதிரி விண்ணப்பம் பண்றீங்க மாவட்ட ஆட்சியருக்கு அப்படின்னு எழுதுறதா இருந்தா உண்மையிலே உங்களுடைய பேர் என்னவோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுரேஷ்னா சுரேஷ்னு போட்டு உங்களுடைய முழு முகவரி வீட்டு அட்ரஸோட ஃபுல் அட்ரஸ், கரெக்டான அட்ரஸ நம்பர், பின்கோடு எல்லாத்தையும் சேர்த்து எழுதிக்கோங்க, சரிங்களா? பெறுநர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள். இது வந்து எல்லாருக்குமே போதும். நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இல்ல உண்மையிலே எழுதுறதா இருந்தாலும் சரி, இந்த பெறுநரை அப்படியே நீங்க எழுதணும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர் அலுவலகம், மாவட்டத்தின் பெயர். இந்த மாவட்டத்தின் பெயர் வந்துட்டு நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மதுரை மாவட்டம் அது மாதிரி போட்டுக்கோங்க, சிவகங்கை மாவட்டம், அது மாதிரி ஏதோ ஒரு மாவட்டம் பேர் எழுதிக்கோங்க. உண்மையிலேயே நீங்க எழுதுறதா இருந்தா உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் எந்த இடத்த எந்த மாவட்டத்துல இருக்கிறாரோ அந்த மாவட்ட மாவட்டத்தை நீங்க போட்டுக்கோங்க. அந்த மாவட்டத்தோட பேர் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்ப திருவள்ளூர் மாவட்டம்னா திருவள்ளூர் மாவட்டம் அப்படின்னு போட்டுக்கோங்க. நீங்க திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கீங்க, அந்த ஆட்சியருக்கு தான், மாவட்ட ஆட்சியருக்கு தான் நீங்க எழுதுறீங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் அப்படின்னு போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது மதிப்பிற்குரிய ஐயா. பொருள் குடிநீர் வசதி வேண்டி விண்ணப்பம். இது எல்லாமே காமன். இனிமே சொல்றது எல்லாமே ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரிஜினலா எழுதுறதா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாமே கரெக்டா இதே மாதிரி எழுதிக்கலாம், சரிங்களா? குடிநீர் வசதி வேண்டி விண்ணப்பம். வணக்கம்.
எங்கள் ஊர், உங்கள் ஊரோட பேர், அதாவது இந்த இடத்துல எழுதிருப்பீங்களா, உங்க அட்ரஸ் எழுதிருப்பீங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு உங்க ஊர் வந்து மீஞ்சூர் அப்படின்னா மீஞ்சூர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருப்பீங்களா. இப்போ என் ஊர் வந்து மீஞ்சூர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுதிக்கலாம். ஓகேங்களா? இல்ல பொன்னேரி, பொன்னேரினா பொன்னேரி, அது மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? எங்கள் ஊரில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. எங்கள் ஊரில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தினசரி குடிநீர் தேவைக்கு இரண்டு கிலோமீட்டருக்கு மேல் சென்று எடுத்து வர வேண்டியுள்ளது. இப்ப நீங்க உண்மையிலே எழுதுறீங்கன்னா இது ஒரு வேளைக்கு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி கூட நீங்க போகலாம், இல்ல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி கூட போகலாம். அந்த கிலோமீட்டர் ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு குத்து மதிப்பா நீங்க எழுதலாம். சரிங்களா? எடுத்து வர வேண்டி உள்ளது. எனவே எங்களுக்கு குடிநீர் வசதி செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு உங்க பேர். இப்ப நீங்க யார் இந்த லெட்டர் எழுதுறீங்களோ, இப்போ வந்து நான் சொல்லியிருந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு கண்ணன் எழுதுறீங்கன்னா கண்ணன் அப்படின்னு போட்டுக்கோங்க. நீங்க இந்த இடத்துல அனுப்புனர்ல எந்த பேர் கொடுக்குறீங்களோ அதே பேர் தான் இந்த இடத்துலயும் கொடுக்கணும். கீழே வந்து உங்க கையொப்பம் ஏதாவது சும்மா ஒரு சைன் மட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா கூட சரி, சும்மா ஒரு சைன் மாதிரி ஒண்ணு போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே நீங்க எழுதுறீங்கன்னா உண்மையிலேயே உங்களுடைய கையொப்பமும் போட்டு நீங்க இது மாதிரி லெட்டர் அனுப்பணும், போஸ்ட் பண்ணணும். இல்ல நேரடியா போய் கொடுக்கறதா இருந்தாலும் இதே மாதிரி ஒரு லெட்டர் எழுதி நீங்க கொடுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது letter writing, essay writing, Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்லயுமே நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். வேற ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.